வனத்துறை அதிகாரிகளின் தாக்குதலுக்கு எதிராக மாங்குளத்தில் மக்கள் சங்கத்தின் தலைமையில் கர்த்தால் நடத்தப்பட்டது தொடர்ந்து மாங்குளம் டிஎஃப் அலுவலகத்திற்கு கண்டன ஊர்வலமும் தர்ணாவும் நடத்தப்பட்டது தர்ணாவை மாங்குளம் கிராம பஞ்சாயத்து தலைவர் வினிதா சஜீவன் துவக்கி வைத்தார் ஃபாரஸ்ட் அதிகாரிகளின் சட்டவிரோத நடவடிக்கையை எதிர்த்துதான் மக்கள் சங்கத்தின் தலைமையில் மாங்குளத்தில் டிஎஃப்ஓ அலுவலக எதிர்ப்பு மார்ச்சும் தர்ணாவும் நடத்தப்பட்டது மக்கள் தலைவர்களை தாக்கிய எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் மூணா டிஎஃப்ஓவின் பேரில் சட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு மிருகங்கள் இறங்குவதை தடை செய்ய வேண்டும் போலியான வழக்குகள் போட்டதை நீக்கம் செய்ய வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கையிலும் முன்வைத்துதான் போராட்டம் நடத்தப்பட்டது போராட்டத்தை மாங்குளம் கிராம பஞ்சாயத்து தலைவர் வினிதா சஜீவன் துவக்கி வைத்தார் ുംവലിയന്റെ നിർമ്മാണവുമായി ബന്ധപ്പെട്ട് അത് അവരുടേതാണ് എന്നുള്ള അവകാശം പ്രഖ്യാപിച്ചുകൊണ്ട് വരികയും അതുമായി ബന്ധപ്പെട്ട് മാങ്കുളം പഞ്ചായത്ത് പ്രതിനിധികളെ അവിടെ ചെല്ലുകയും മൂന്നാർ ഡി എഫ് മൂന്നാർ എ സി എഫും മാങ്കുളം ഡിഫ് ഡി എഫ് ഓയും അവിടെ വരികയും മാംകുളം പഞ്ചായത്ത് വൈസ് പ്രസിഡന്റും അതുപോലെ തന്നെ മൂന്നാം വാർഡ് മെമ്പർ അനിൽ ആന്റണിയെയും അവർ ക്രൂരമായി മർദ്ദിക്കുകയും ചെയ്തിട്ടുള്ളതാണ് അതുമായി ബന്ധപ്പെട്ട് മാങ്കുളത്തെ പഞ്ചായത്ത് ഫലസമിതിയുടെ നേതൃത്വത്തിലും ജനകീയ കൂട്ടായ്മയുടെ നേതൃത്വത്തിലും നടത്തുന്ന ഈ ഒരു ധർണ மாங்குளம் பெருமன்குத்து நீரருவிக்கு அருகில் உள்ள பவுலின் சம்பந்தமாகத்தான் வனத்துறைக்கும் பொதுமக்களிடையே பிரச்சினை உருவாக்கி வந்தது இந்நிலையில் தான் இது போராட்டத்திற்கும் காரணமாக மாறியது மக்கள் தலைவர்களை வனத்துறை அதிகாரிகள் தாக்கியதை கண்டித்து கர்த்தால் நடத்தப்பட்டது டிஎஃப்ஓவை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றும் மக்கள் தலைவர்களை தாக்குவதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் தலைவர்கள் கோரிக்கை வைத்தனர் അവർ നിൽക്കുന്ന കേസ് എടുക്കാൻ വേണ്ടി വേണ്ടി കേസെടുക്കുക ഞങ്ങൾ കേസെടുക്കാൻ അവർക്ക് വെക്കി കേസ് അടയ്ക്കുന്ന രീതി ചാർജ് ചെയ്ത് അവരെ ഒഴിവാക്കുന്ന വേണ്ടി സമീപനമാണ് ഈ പറയുന്ന ഡി വി എസ് പി മാത്രമല്ല ഇതിനു മുകളിലേക്ക് സംവിധാനങ്ങളുണ്ട് വളരെ അടിയന്തരമായിട്ട് ഇടപെടലുകൾ നടത്തിക്കൊണ്ട് വനംവകുപ്പിന്റെ ഈ ദുർ നടപടികൾ ഇവിടെ അവസാനിപ്പിച്ചില്ല എങ്കിൽ അച്ഛനെ നേർന്നതില് ഞങ്ങളുടെ രാഷ്ട്രീയ ജാതി മതഭേദമന്യം മുഴുവൻ മാങ്ങത്തെ ജനങ്ങളുടെ ശക്തി എന്താണെന്ന് എല്ലാവരെയും ബോധ്യപ്പെടുത്തിക്കൊണ്ട് ഈ അധികാരികളെ ബോധ്യപ്പെടുത്തിക്കൊണ്ട് വളരെ ശക്തമായ സമര പരിപാടികളിലായിരിക്കും ഞങ്ങൾ ഈ കടക്കുക வனத்துறை அலுவலகத்திற்கு எதிர்ப்பு மாற்றின் பாகமாக மாங்குளம் கிராம பஞ்சாயத்து நடைபெற்ற கர்த்தால் முழுமையாக இருந்தது கடைகள் திறக்கப்படவில்லை வாகனங்கள் ஒன்றும் மூடவில்லை எதிர்ப்பு தர்ணாவில் மாங்குளம் தேவாலய ஃபாதரியா மனு கரோட்டு உரையாற்றினார் கூட்டத்தில் பஞ்சாயத்து வைஸ் பிரசிடென்ட் பிவின் ஜோசப் தெய்வகுளம் பிளாக் டிவிஷன் மெம்பர் பிரவீன் ஜோஸ் அடிமாளி பிளாக் டிவிஷன் மெம்பர் எம் அன்சாரி உட்பட ஏராளமானோர் பங்கெடுத்து உரையாற்றினர்